அனைவருக்கும் வணக்கம். நம்ம ஒவ்வொரு ஷார்ட்ஸ்லையும் ஒவ்வொரு சோழ மன்னர்களை பத்தி பார்த்துட்டு இருக்கோம். அந்த வகையில நம்ம இன்னைக்கு யாரை பத்தி பார்க்க போறோம் அப்படின்னா மனுநீதி சோழ மன்னனை பத்தி தான் பார்க்க போறோம். இந்த மன்னனை பத்தி உங்க எல்லாருக்கும் நல்லாவே தெரியும். ஒரு சில செய்திகள் புதுசா இருக்கும். வாங்க வீடியோக்குள்ள போலாம். மனுநீதி சோழன் திருவாரூரிலிருந்து அரசாண்ட ஒரு மன்னன். இவங்களுக்கு வீதி விடங்கன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பையன் இருக்காங்க. இவங்க வந்து ஒரு சிறந்த சிவபக்தராகவும் இருந்தாங்க. ஒரு நாள் இந்த வீதி விடங்கன் இருக்காங்க இல்லையா, அவங்க கோயிலுக்கு போகிறதுக்காக தேர் எடுத்துட்டு போறாங்க. வழியில ஒரு பசுவோடைய கன்று வந்து அந்த தேர்காலுக்கு இடையில சிக்கி உயிரிழந்துருது. இதை பார்த்த தாய் பசு ஆராய்ச்சி மணியை தன்னுடைய கொம்புகளால அசைத்து அரசருக்கு தன் குறையை வந்து தெரிவித்தது. நிகழ்ந்த இதெல்லாம் அறிந்து கொண்ட இந்த மனுநீதி சோழன் தன்னுடைய மைந்தனை அந்த கன்று இருந்த இடத்திலேயே கிடத்தி தன்னுடைய தேர்காலிலே இட்டு கொளுறாங்க. கொஞ்ச பிறகு இறைவனுடைய அருளினால தன்னுடைய மைந்தனும் பசுவினுடைய கன்றும் வந்து உயிர் தெழுந்ததா ஒரு வரலாறு இருக்கு. இந்த வரலாறை யார் சொல்றா அப்படின்னா பெரிய புராணத்தினுடைய ஆசிரியர் சேக்கிழார் தான் சொல்றாங்க. சிலப்பதிகாரத்திலையும் மணிமேகலையிலையும் இந்த மன்னனுடைய வரலாற்றை வந்து சொல்ல மாதிரி குறிப்புகள் இருக்கே தவிர இந்த மன்னனுடைய பெயரையோ அவங்க ஆண்ட நாட்டையோ வந்து சொல்லவில்லை. சேக்கிழார் மட்டும்தான் இந்த மன்னனுடைய பெயர் வந்து மனுநீதி சோழன், அவங்க ஆண்ட நாடு வந்து திருவாரூர் அப்படின்னு சொல்றாங்க. இப்பவுமே அந்த திருவாரூர் கோயிலுக்கு பக்கத்துல இந்த நிகழ்ச்சியை குறிக்கிற மாதிரி ஒரு கல் தேர் இருக்குதான். இலங்கையினுடைய வரலாற்று நூலான மகாவம்சம் என்ன சொல்லுது அப்படின்னா, கிமு 2ஆம் நூற்றாண்டு அளவுல தமிழ்நாட்டில இருந்து ஒரு சோழ மன்னன் இலங்கையை நோக்கி படையெடுத்துட்டு போனாங்க. அவங்க பேரு ஏழாரன் அப்படிங்கிற பெயர். அந்த ஏழாரன் அப்படிங்கிற மன்னன் தான் தன்னுடைய மகனையே தேர்காலில் இட்டு கொன்ற மன்னன்னு இலங்கையினுடைய வரலாற்று நூலான மகாவம்சம் சொல்லுது. புதல்வனை ஆழியின் மடித்தோன் என சிலப்பதிகாரம் இந்த சோழ மன்னனை பத்தி சொல்லுது. அதே மாதிரி மகனை முறை செய்த மன்னவன் என மணிமேகலை சொல்லுது. இதை தவிர ஜெயம் கொண்டார், ஒட்டக்கூத்தர்லாம் இந்த மனுநீதி சோழனை அங்கங்க குறிப்பிட்டிருக்காங்க. சரி நண்பர்களே, இந்த மனுநீதி சோழனுடைய வரலாற்றை நீங்க நல்லா தெரிஞ்சிருப்பீங்க அப்படின்னு நான் நம்புறேன். தொடர்ந்து அடுத்தடுத்த காணொலியில அடுத்தடுத்த சோழ மன்னர்களை பத்தி நம்ம பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.